அடக்குமுறைகளை கொடுத்த ஒரு மனிதராகவே சீவலப்பேரியில் வாழ்ந்தவர். தனது தேக்கு மரத்தில் பதியப்பட்டிருக்கிற கண்ணாடிகளுக்கு முன் முழு உருவம் பதித்த தன்னுடைய உடம்பை சரி செய்துவிட்டு மீசையை வாரி சீவி வள்ளலாக நின்று பார்த்து கொக்கரிப்பவர். அவருடைய தேக்கு மர பீரோலில் இருந்த வெளிநாடுகளில் வாங்கிய துப்பாக்கி. ஆக அவருடைய நேர்மைத்தன்மையை அறியாத விற்பனையாளர்கள் சுப்பிரமணிய பிள்ளையினுடைய சொந்தக்காரர்களாக இருந்து போனார்கள், அல்லது சுப்பிரமணியத்தின் அடிவருடிகளாக இருந்து போனார்கள். அவர்கள் சுப்பிரமணிய பிள்ளையிடம் வந்து பேசுகிறார்கள், உங்களை விட மிஞ்சி விடுவதாக மலையாண்டி திகழ்கிறான். அவனுடைய வாட்ட சாட்டமான உடம்பு, திருகிய முறுக்கேறிய மீசை, கம்பீரமான தோற்றம் கதிகலங்க வைக்கிறது. எங்களுக்கே கட்டளை போடுகிறான். உங்களை மிஞ்சுகிற அந்த நபரை நீங்கள் தான் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று உசுப்பேற்றுகிறார்கள் உடன் இருந்தவர்கள். மலையாண்டி முன்கோபக்காரராக இருந்ததால் அடிக்கடி சுப்பிரமணிய பிள்ளையை முறைத்து கொள்வதை வழக்கமாக வைத்திருந்தார். மலையாண்டியை எப்படியாவது போட்டு தள்ள வேண்டும், இல்லை என்றால் நமது பதவிக்கே உலை வைத்து விடுவான் என்று கருதிய சுப்பிரமணிய பிள்ளை.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கேன்.
அதாவது அணி அநீதியை பார்க்கும் போதெல்லாம் உனக்கு கோபம் வந்தது, ரௌத்திரம் வந்தது அப்படின்னா நீயும் என் இனமே அப்படின்னு சொல்லி சேகுவாரா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு போராளி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எப்படின்னா, தன் சமூக மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ மொத மொத வந்து ஆயுதம் எடுத்தவர். அதே ஆயுதம் தான் அவரை வந்து பின்னால் வந்து அவர் மரணத்துக்கு இட்டு சென்றது. பட் அந்த ஒரு மாவீரனை பற்றி பேச போகிறோம், அவரை பற்றி சொல்லுங்க சார்.
சீவலப்பேரி பாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுகளில் ஒரு பெரிய திரைப்படமாக நெப்போலியன் நடித்த காவியமாக வந்திருந்தாலும் அதிலே சில கழிசடை காட்சிகளை வைத்திருக்கிறார்கள். அது திரைப்பட விடயத்திற்காக திணித்திருக்கிறார்கள் என்பதை அந்த படம் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு புரிகிறது. ஆனால் உண்மையான வரலாற்றை இன்னும் எவரும் பதியப்படாமல் இருப்பதுதான் ஒரு மாபெரும் சிறந்த போராளியாக கருதக்கூடிய சீவலப்பேரி பாண்டி என்கிற ஒரு மகத்தான மனிதரை நாம் பேச இருக்கிறோம். நவம்பர் மாதம் கார்த்திகை என்கிற இந்த மாதத்தில் காந்தல் மலர்கள் பூத்து குலுங்குகிற கண்கொள்ளா காட்சிகள், களத்திலே போர்க்களத்திலே போராடுகிற போராளிகள் எதிர்ப்படையை தாக்குதல் நடத்துகிற போது படையணி வீரர்கள் படுகாயம் அடைந்தோ அல்லது இன்ன பிற துன்பங்களில் அவர்கள் மறைவுற்றாலோ அவர்களை கல்லறையில் அடக்கம் செய்து காந்தல் மலர்களை சூடுவதாக புறநானூற்று பாடல்கள் நிறையவே நம்மளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆகையால் கார்த்திகை மாதத்தில் காந்தல் மலர்கள் பூத்து குலுங்குகிற இந்த மாதம்தான் மாவீரரின் மகத்தான நாளாக கொண்டாடப்படுகிற நவம்பர் இருபத்தி ஏழை நாம் நினைவுபடுத்தி பார்க்கிறோம். தூங்கும் கல்லறையில் அயர்ந்து படுத்து கிடக்கிற ஓய்வறியா போராளிகளை யாரும் உசுப்பிவிடக்கூடாது என்பதற்காகவே சத்தம் போடாதீர்கள் என்கிற வார்த்தைகளோடு கல்லறையில் உறங்குகிற மாவீரர்களை நினைவுபடுத்தி பார்க்கிறோம். சீவலப்பேரி என்பது பாபநாசம், திருநெல்வேலி மாவட்டம், குற்றாலம், நாங்குநேரி தொகுதிக்கு உட்பட்ட பகுதியாக இன்றைக்கும் இருக்கிறது. வைகை அணை தண்ணீர்கள் தடம்புரண்டு ஓடுகிற கண்கொள்ளா காட்சிகள், கண்ணுக்கு எட்டிய தூரம் மலைத்தொடர்கள், ஆங்காங்கே சிதறி கிடக்கிற சிறு சிறு கிராமங்கள் என்று விவசாய பூமியாக விளைந்து நிற்கிற புண்ணிய தேசம் சீவலப்பேரி. இந்திய விடுதலைக்காக தனது வாழ்நாள் முழுவதும் முப்பத்தி நாலு வயது வரை எழுதப்படாத காவியங்களை எழுதி வைத்து விட்டு சென்ற மகாகவி பாரதி பிறந்த எட்டயபுரத்திற்கு பக்கத்தில் இருக்கிற சீவலப்பேரி. அந்த ஊரில் ரங்கம்மாள் என்கிற ஒரு தாய்க்கு சிறிய மகனாக பிறந்தவர். வேலம்மாளுக்கு ஒரு நல்ல கணவராக வாழ்ந்தவர். குழந்தைகள் இல்லாத பாக்கியத்தை பெற்றிருந்தாலும் கூட சீவலப்பேரியில் இருக்கிற அனைத்து குழந்தைகளும் என்னுடைய குழந்தைகள் என்று பறைசாற்றிய பன்முகத்தன்மை கொண்ட மகத்தான போர் தலைவனாக பாபநாசம் பகுதிகளில் வலம் வந்து நாங்குநேரியை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து சீவலப்பேரியை ஆண்டவன். அவருடைய சித்தப்பா பெயர் முண்டத்தேவர், அண்ணனாக மலையாண்டி. எடுப்பாய் மிடுக்காய் துடிப்பாய் இருக்கிற குடும்பத்தில் பிறந்த மாபெரும் இரு புதல்வர்கள். மலையாண்டி சற்று முன்கோபக்காரர், ஆனால் வருமானம் ஈட்டுவதிலே மிக கவனமாக இருந்து பங்காற்றியவர். அவருடைய சொந்த நிலத்தில் ஆட்டுச்சந்தைகளையும் மாட்டுச் சந்தைகளையும் போட வைத்து அழகு பார்த்து அதற்கான வாடகையை வசூல் செய்து கொண்டிருந்தவர். இருந்தாலும் சீவலப்பேரியில் தலையாரியாக அல்லது கங்காணியாக ஊர் தலைவராக பணியாற்றியவர் சுப்பிரமணியம் பிள்ளை. சுப்பிரமணியம் பிள்ளை கழுத்து முழுவதும் தங்க நகைகளால் அலங்கரிக்கப்பட்ட, ஏன் கைகளிலும் கூட வளைக்காப்புகளை போட்டு வலம் வந்த மாமனிதர். ஆனால் அடக்குமுறைகளை கொடுத்த ஒரு மனிதராகவே சீவலப்பேரியில் வாழ்ந்தவர். அவர் நடந்து சென்றார் என்றால் வீதிகளில் திண்ணையில் அமர்ந்து கொண்டிருக்கிற சிறுவர்கள் முதல் வயதானவர்கள் வரை வீடுகளுக்குள் போய் ஒளிந்து கொள்ளுகிற தன்மை, அவர் அணிவிக்கிற காலணியை கூட அடுத்தவர் மாட்டி விடுகிற சௌபாக்கியம். கதர் ஆடையில் வலம் வந்த சுப்பிரமணிய பிள்ளை தனது தேக்கு மரத்தில் பதியப்பட்டிருக்கிற கண்ணாடிகளுக்கு முன் முழு உருவம் பதித்த தன்னுடைய உடம்பை சரி செய்துவிட்டு மீசையை வாரி சீவி வள்ளலாக நின்று பார்த்து கொக்கரிப்பவர். அவருடைய தேக்கு மர பீரோலில் இருந்த வெளிநாடுகளில் வாங்கிய துப்பாக்கிகள், குறிப்பாக செர்மன் நாட்டைச் சேர்ந்த துப்பாக்கி, அதீன ரக துப்பாக்கி, அதை எடுத்து இடது பக்கம் தன் இடுப்பில் சொருகி கொண்டு வேட்டியை இறுக கட்டிக்கொண்டு கம்பீரமாய் வெளியிலே வந்து காலணியை மாட்டுகிற போது கூனி குறுகி நிற்கிற உதவியாளர்கள், எப்பொழுதும் பத்து பேர் பதினைந்து பேர் கொண்ட கும்பலோடு இருக்கிற இந்த சுப்பிரமணிய பிள்ளைதான் அங்கே தனது கிராமத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டு கோலச்சுகிற மனிதராக பண்ணையராக வலம் வந்தார். அவர் இடுகிற கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளுகிற வகையில்தான் இருக்க வேண்டும், அது தவறோ சரியோ. அப்படி இட்ட கட்டளைகளை மீற நினைத்தால் அவர்களுக்கு சரியான தண்டனை, சவுக்கடி தண்டனை கொடுக்கப்படுகிற அளவிற்கு உத்தரவிடுவார். கூட இருக்கிற நண்பர்கள் இடுப்பில் சொருகி வைக்கிற கத்தியை கூட காலை சூரியன் எழுவுகிற போது சூரிய கதிர்கள் கத்திகளில் பற்றி அந்த கத்திகள் மின்னுகிறதா என்பதை பரிசோதித்து பார்க்கிற அளவிற்கு தன்னை பக்குவப்படுத்தி கொண்ட சுப்பிரமணிய பிள்ளை எந்த இடத்திலும் தன்னுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் சாதிய மேன்மை தத்துவத்தோடு வாழ்ந்த மனிதர். அந்த காலத்தில் தாமிரபரணி கரையில் நெடுஞ்சாலை பாதைகள் இல்லை, பாலங்கள் இல்லை, நடந்துதான் கடந்து போக வேண்டும் மணல் பரப்பை. அப்படித்தான் அவருடைய வாழ்க்கை கம்பீரமாக இருந்தது. தன் மனைவியிடம் கூட சாப்பாடு கேட்பதற்கு முன்னால் பசியறிந்த மனைவி கணவனுக்கு பசியாற்றுவதற்கு பக்குவமாய் செய்த சமையலை கொண்டு வந்து வைத்துவிட்டு கணவரிடத்திலே போய் தயார் நிலையில் இருக்கிறது சாப்பிட வாருங்கள் என்று சொல்லுகிற போது செருமிக்கொண்டே கையில் நீரை ஊற்றச் சொல்லி அந்த நீரை பிசைந்து விட்டு வந்து சாப்பாட்டிலே உட்காருகிற சுப்பிரமணிய பிள்ளை ஏதாவது இடைஞ்சலாக அது ஏதாவது சுவையற்றதாக இருக்குமேனால் அந்த முகம் சிவந்து போய் தன் மனைவியை பார்க்கிற தருணம். ஒரு மிடுக்காய் வாழ்ந்த மனிதன், கம்பீரமாய் வாழ்ந்த அந்த மனிதன், சீவலப்பேரியில் ஒரு வாட்ட சாட்டமாய் இருந்த மீசைக்கார சமூகத்தைச் சேர்ந்த மலையாண்டி, எதற்கும் அஞ்சாத நெஞ்சமாக வாழ்ந்தவர். ஏற்கனவே பரந்த நிலப்பரப்பை தன் கையிலே வைத்திருந்தவர், பெரிய பணக்காரர். ஒரு மாட்டு வண்டி தாமிரபரணி ஆற்றில் மணல் எடுப்பதற்காக தான் வைத்திருந்த மாட்டு வண்டியில் மணல் எடுத்து விற்பனை செய்த பக்குவம்.
ஏற்கனவே ஆட்டுச்சந்தையில் வந்த வருமானம், செல்வாக்காக வாழ்ந்திருக்கிற குடும்பம்தான் சீவலப்பேரி மலையாண்டி பாண்டி குடும்பம். எதற்கும் கட்டுப்படாத மனிதனாக வாழ்ந்த மலையாண்டி தன்னுடைய சொந்த நிலத்தில் ஆட்டுச்சந்தை நடக்கிற போது ஆட்டிற்கு கூடுதலாக நீரை ஊற்றி உடல் பருத்து கூடுதல் எடையுடன் விற்பனை செய்வதை பார்த்த மலையாண்டி விற்பனையாளர்களை அழைத்து, இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது, உண்மையாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற போது விற்பனையாளர்கள் சொன்னார்கள், இடம்தான் வாடகைக்கு விட்டிருக்கிறாய், ஆட்டிற்கு பரிகாரம் பேசக்கூடாது என்று தடுத்தார்கள். ஆக அவருடைய நேர்மைத்தன்மையை அறியாத விற்பனையாளர்கள் சுப்பிரமணிய பிள்ளையினுடைய சொந்தக்காரர்களாக இருந்து போனார்கள், அல்லது சுப்பிரமணியத்தின் அடிவருடிகளாக இருந்து போனார்கள். அவர்கள் சுப்பிரமணிய பிள்ளையிடம் வந்து பேசுகிறார்கள், உங்களை விட மிஞ்சி விடுவதாக மலையாண்டி திகழ்கிறான். அவனுடைய வாட்ட சாட்டமான உடம்பு, திருகிய முறுக்கேறிய மீசை, கம்பீரமான தோற்றம் கதிகலங்க வைக்கிறது. எங்களுக்கே கட்டளை போடுகிறான். உங்களை மிஞ்சுகிற அந்த நபரை நீங்கள் தான் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று உசுப்பேற்றுகிறார்கள் உடன் இருந்தவர்கள். இதை அறிந்த சுப்பிரமணிய பிள்ளை மலையாண்டியை அழைத்து, இவனை விட்டால் நம்மை மிஞ்சி விடுவான் என்று கருதிய குறுகிய நோக்கத்தோடு மலையாண்டியை தன் பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நியமிக்கிறார். மலையாண்டி அதற்கு இசைவு தந்து சுப்பிரமணிய பிள்ளையின் பாதுகாவலராகவே பயணிக்கிறார். இவருடைய எடுப்பான நடையும் மிடுக்கான மீசையும் கூட சுப்பிரமணிய பிள்ளையை பயம் கொள்ளச் செய்தது. இருந்தாலும் தன் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்பதற்காக கட்டளைகளை இட்டுக்கொண்டே இருக்கிற தருணம். மலையாண்டி முகம் சுளிக்கிற நேரமெல்லாம் சிரித்த சிரிப்போடு வந்து பேசி மெல்ல அந்த பகையை மறக்கச் செய்கிற பக்குவம் சுப்பிரமணிய பிள்ளையிடம் இருந்தது. மலையாண்டி முன்கோபக்காரராக இருந்ததால் அடிக்கடி சுப்பிரமணிய பிள்ளையை முறைத்து கொள்வதை வழக்கமாக வைத்திருந்தார். எதிர்த்து கேள்வி கேட்பவராக இருந்தார். துணிந்து எதையும் பேசக்கூடிய மனிதராக இருந்தார். இது சுப்பிரமணிய பிள்ளைக்கு மாபெரும் சிக்கலாக அமைந்தது. மலையாண்டியை எப்படியாவது போட்டு தள்ள வேண்டும், இல்லை என்றால் நமது பதவிக்கே உலை வைத்து விடுவான் என்று கருதிய சுப்பிரமணிய பிள்ளை அங்கே இருக்கிற ஜமீன்தாரர்களுக்கு மிக நெருக்கமாக வாழ்ந்த சுப்பிரமணிய பிள்ளை, அரசு அதிகாரிகளோடு நெருக்கமாக இருந்த சுப்பிரமணிய பிள்ளை காவல்துறையோடும் நெருக்கமாக இருந்திருக்கிறார். அன்றைய காவல்துறையும் கையூட்டு வாங்குவதிலே கவனமாக இருந்து கொண்டு சுப்பிரமணிய பிள்ளை எதை சொல்லுகிறாரோ அதை மட்டுமே நடைமுறைப்படுத்தக்கூடிய காவல்துறையாக அன்றைய காலகட்டம் இருந்தது. எப்படியாவது இவனை பழிதீர்க்க வேண்டும் என்று கருதிய சுப்பிரமணிய பிள்ளை அங்கே சுடலைமாடன் கோவில் திருவிழா வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை ஒன்று ஏப்ரல் பதினாலில் கோலாகலமாக கொண்டாடப்படும். குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதாம். இப்படிப்பட்ட பாடல்களை எப்படி கரகாட்டக்காரனில் அந்த கூட்டு வண்டிகளுக்கு இடையில் கனகாவும் ராமராஜனும் பரிமாறிக்கொள்வார்களோ உறவுகளை, அதை போல சுடலைமாடசாமி கோவில் திருவிழாவிலும் உறவுகளை பரிமாறுகிற வகையில் கூட்டு வண்டிகளை பூட்டி கூட்டம் கூட்டமாக சுடலைமாடன் சுவாமி திருத்தலத்தில் வந்து சித்திரை ஒன்றில் கோலாகலமாக நடைபெறுகிற திருவிழாவில் கலந்து கொள்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள் பாபநாசம் பகுதியைச் சேர்ந்த பல்வேறு கிராம மக்கள். சீவலப்பேரியிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சவலப்பேரியில்தான் நூற்றுக்கணக்கான கிடாய்களை வெட்டி விருந்து பரிமாறிய சம்பவங்கள் இன்றளவும் அந்த தேர் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. உடனே மலையாண்டி தன்னுடைய குருவின் மனைவிக்கு அம்மை நோய் பிடித்திருப்பதை அறிந்து அவசரமாக ஓடி வந்து பனைமரத்தில் ஏறி நொங்குகளை வெட்டி விட்டு கீழே இறங்குகிற போதுதான் மலையாண்டியை சுப்பிரமணிய பிள்ளையினுடைய உத்தரவின் பேரில் அன்றைய காவல்துறை பனைமரத்தை விட்டு இறங்குகிற போதே சுட்டு கொன்று விடுகிறது.